பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல் ஜௌரபு கசீரு, சிறிய குட்டையான சாக்ஸ். ஷர்ராபுனாலும் ஜௌரபுனாலும் சாக்ஸ் தான். காலுறை, குட்டையான இந்த காலுறை. அல்லது கத்தா யுகத்தி அப்படின்னு சொல்லலாம், அகத்தா யுகத்தி என்றும் சொல்லலாம். லா யுகத்தி அல் கஅபைனி, லா யுகத்தி அல் கஅபைனி, இரண்டு கணுக்கால்களை, இந்த கணு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கணுகளை மூடாத சாக்ஸ். இந்த சாக்ஸில் யஜூசுல் மஸ்ஹு அலைஹி இந்தல் உதூஇ, உது செய்யும் நேரத்தில் இந்த குட்டையான கணுக்காலை மறைக்காத சாக்ஸை சாக்ஸின் மீது மஸ்ஹ் செய்வது கூடும். ஏனென்றால் ஃபலா தலீலுன் அலா இஷ்திராத்தி ஐயகூன ஃபௌகல் கஅபைன், இந்த கரண்டை கால்களுக்கு கரண்டை கணுக்கால் கரண்டை கால் என்றெல்லாம் இதுக்கு பேர் சொல்லப்படும். இந்த கரண்டை அல்லது கணுக்காலுக்கு மேலாக சாக்ஸ் காலுறை இருக்க வேண்டும் என்ற நிபந்தனைக்கான ஆதாரம் கிடையாது. எனவே யஜூசுல் மஸ்ஹு அலைஹி, அதன் மீது மஸ்ஹ் செய்வது கூடும். இதில் இரண்டாவது தெளிவு, கரண்டை காலுக்கு கீழ், அதாவது பாதத்தினுடைய இந்த மேல் பகுதியை மறைக்காத இன்னும் குட்டையான சாக்ஸ். வாஹிருல் கதமி மக்ஷூஃபுன், பாதத்தினுடைய இந்த மேல் பகுதி, பாதத்தினுடைய வாஹிர் அப்படின்னு சொன்னால் வாஹிருண்டா முதுகு, இந்த இடத்துல வாஹிருல் கதம்னு சொன்னால் பாதத்தினுடைய இந்த மேல் பகுதி, பாதத்தினுடைய இந்த பகுதி மக்ஷூஃபுன் திறக்கப்பட்டதாக இருக்குமையானால், வஹுவ இந்த இடம் இருக்கிறதே இது மக்கானுல் மஸ்ஹி, மஹ்ஸு செய்வதற்கான இடம். ஆனால் இதற்கு முந்தைய குட்டையான சாக்ஸில் வந்து மஸ்ஹ் செய்வதற்கான பாதத்தினுடைய இந்த மேல் பகுதி மூடப்பட்டிருந்தது. கஅபைன் கணுக்கால்கள் தான் திறக்கப்பட்டதாக இருந்தது. ஆனால் இங்கே பார்த்தோம் சொன்னால் இந்த மிகவும் குட்டையான இந்த சாக்ஸ் பாதத்தினுடைய மேல் பகுதி மறைக்காமல், இந்த சாக்ஸை வந்து பா பாதத்தினுடைய மேல் பகுதியை மறைக்காமல் இருக்கிறது. எனவே இந்த பகுதியானது மசஹ் செய்வதற்கான இடம், இந்த இடம் மக்ஷூஃபுன் திறக்கப்பட்டதாக மூடப்படாததாக இருக்கிறது. இப்படியான சாக்ஸ் அன் இப்படியான சாக்ஸ் அணிந்திருக்கக்கூடியவங்க லா யஜூசுல் மஸ்ஹு, ஒது செய்யும் போது இந்த சாக்ஸ் அணிந்த நிலையில் இந்த சாக்ஸுக்கு மேலாக மச செய்வது கூடாது. ஏனென்றால் பாதத்தை முழுமையாக மறைக்காத சாக்ஸின் மீது மசஹ் செய்வது கூடாது என்ற கருத்தை அறிஞர்கள் முன்வைக்கிறாங்க. அலல் ஜவாரிபில்லத்தி லா துக்தி அல் கதம காமிலத்தன், முழுமையாக பாதத்தை மறைக்காத காலுறைகள் மீது மஸ்ஹ் செய்வது கூடாது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.